Saregamapa season five இருக்கு இல்லையா, அதுல Divinesh வர போறாராம். என்ன சொல்றீங்க அப்படின்னு தானே கேட்டுட்டு இருக்கீங்க. அட ஆமாங்க, உண்மையை சொல்லணும்னா Pavithra அவர்கள் எப்படி மெலடி பழைய பாடல்கள் மூலமா ஃபேமோ, Divinesh இந்த ஜூனியர்ஸ்ல பண்ணிட்டு இருந்த அந்த டைட்டில் வின்னர் குழந்தை இருக்கார் இல்லையா, அவருமே பழைய பாடல்கள்ல தான் ஃபேம் ஆனவர். அது மட்டும் இல்லாம அந்த பையனை பொறுத்த வரைக்கும் அவருக்கு பவித்ரானா ரொம்ப பிடிக்குமாம். ஃபாரின் ட்ரிப்லலாம் போயிட்டு பாடினா கூட பவித்ராவுக்கு ஏதாவது கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வராருன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நாமளே நம்ம சேனல்ல சொல்லியிருப்போம். அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு எவர் கிரீன் ரவுண்ட் ஒன்று வரப்போகுது. அந்த ரவுண்ட்ல Pavithra அவர்கள் பெர்ஃபார்ம் பண்றாங்க. அங்க இருக்க எல்லாருடைய பெர்ஃபார்மன்ஸும் வேற லெவல்ல மெச்சு போற மாதிரி இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொருத்தருடைய பெர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு ஒருவேளை Pavithra தான் அந்த ரவுண்ட்ல செலக்ட் ஆகுறாங்கன்ற பட்சத்துல Divinesh தான் அவங்கள வந்து செலக்ட் பண்ணுவாருன்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா திடீர்னு Pavithra ஃபாரின் போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க. அப்ப அதுக்குள்ளாட்டி எப்படி அவங்கள செலக்ட் பண்ணுவாங்க, இன்னும் நிறைய ரவுண்ட் இருக்கு, டாப் ஃபைவ் அப்படின்றது பெருசா போயிட்டு இருக்குன்ற ஒரு கேள்வியும் வரும். பட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா Divinesh அவர்கள் இந்த ரவுண்ட்ல பாட போறாரு. அவர் தான் வந்துட்டு யார் ஜெயிக்க போறாங்களோ அவங்கள சூஸ் பண்ண போறாராம். முக்கியமான விஷயம், இந்த ரவுண்ட்ல இல்ல இந்த வாரம் பாடினதுல எல்லாருக்குமே செம்மையான பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் கிடைச்சிருக்கு. அது சபேஷனுக்கு கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் கிடைச்சிருக்கு, பவித்ராவுக்கு கிடைச்சிருக்கு. இனியா எப்படி பாட போறாங்க, செந்தமிழன் எப்படி பாட போறாங்க, சிவானி எப்படி பாட போறாங்க, ஸ்ரீஹரி எப்படி பாட போறாங்கன்ட்டுன்னு ஒரே குழப்பமா நிறைய கேள்விகளோடு இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம யார் வந்து இந்த டாப் ஃபைவ்ல செலக்ட் ஆகுறாங்களோ அவங்கள வந்து சூஸ் பண்ண போறது Divinesh தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சபேஷனை எப்ப செலக்ட் பண்ணுவீங்க? சுஷாந்திகா செலக்ட் ஆயிட்டாங்க, அப்புறமா பவித்ராவா, இனியாவா, செந்தமிழனா, சிவானியா, இல்ல வேற யாராவா இப்படின்ற கேள்வி மக்கள் மத்தியில பெருசா போயிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தருக்குமே ஒரு பெஸ்டான ஒரு கண்டஸ்டன்ட்டை ரொம்ப பிடிக்கும். இப்போ ஃபாரின்ல இருந்து பார்க்கக்கூடிய நிறைய பேருக்கு சபேஷன் பிடிக்கும், அதே மாதிரி நிறைய பேருக்கு சுஷாந்திகாவை பிடிக்கும், நிறைய பேருக்கு பவித்ராவை ரொம்ப பிடிக்கும். இந்த மிடில் கிளாஸ் பீப்புளா இருக்க எல்லாருக்குமே இப்படி ஒவ்வொருத்தருக்குமே தனி ரசனை இருக்கும். செந்தமிழனை பிடிச்சவங்களும் ஒரு குரூப் இருக்காங்க, இனியாவா சிலருக்கு பிடிக்கும். இதுல இருக்க எல்லாரையும் பிடிக்கிறதுக்கு ஒரு ரீசன் மாதிரி வெறுக்கிறதுக்கும் ஒரு ரீசன் இருக்கு. ஸோ அப்படி போயிட்டு இருக்கும்போது யார் யாரை செலக்ட் பண்ணுவா, என்ன நடக்க போகுதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நீங்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.